கோலாலம்பூர் ஜாலான் மஸ்ஜித் இந்தியாவில் உள்ள மலாயான் மன்ஷன் எதிரே ஏற்பட்ட நில அமிழ்வில் சிக்கிக் கொண்ட இந்திய சுற்றுப்பயணியை மீட்கும் நடவடிக்கையை மீண்டும் தொடங்கப்பட்டுள்ளது. தற்போது தேடுதல் பணி தீவிரமாக செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. தீயணைப்பு மீட்புத் துறையைச் சேர்ந்த பணியாளர்கள் காலை ஒன்பது மணிக்கு மீண்டும் தேடுதல் மற்றும் மீட்புப் பணியை தொடர்ந்தனர். ஆனால் காலை பதினோரு மணி வரை பாதிக்கப்பட்ட பெண் குழிக்குள் இருப்பதற்கான அறிகுறிகள் எதுவும் கண்டறியப்படவில்லை. மீட்புக் குழுவினர் நிலத்தடி வடிகால் வழியாக தங்கள் தேடலை மேலும் விரிவுபடுத்தியுள்ளனர். இச்சம்பவத்தால் அப்பகுதியில் உள்ள குறைந்தது பத்து வர்த்தக நிலையங்கள் மூடப்பட்டுள்ளன. மீட்பு நடவடிக்கையின் அண்மைய தகவல் குறித்து மதியம் ஒரு மணிக்கு காவல்துறையினர் ஊடகங்களுக்கு அறிவிப்பார்கள் என்று டாங் வாங்கி ஏசிபி சுலைஸ்மி எஃபெண்டி சுலைமான் கூறினார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.